Welcome to my YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் Fan of cricket. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவா சவுத் ஆப்பிரிக்கா ஒன்ஸ் அகேன். இது வந்து மென்ஸு கிடையாதுங்க, உமன்ஸு. அதுலேயும் under 19 ICC under 19 women's T20 world cup இப்போ மலேசியாவில் நடந்துகிட்ருக்கு 2025. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சும் லாஸ் பண்ணியிருக்காங்க. டாஸை வின் பண்ண, அதாவது டாஸ் வின் பண்ண India south Africa batting first செய்ய வச்சாங்க. இதில் என்ன, சவுத் ஆப்பிரிக்கா அதாவது வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் வந்துடுவாங்க. ஃபைனல் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆப்ரன் டீமை வந்து ஈஸியாக வின் பண்ணுற மாதிரி டார்கெட் ஒன்று செட் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்க ஈஸியாக வந்து அடிச்சுட்டு கப்பை வின் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கவலைக்கிடத்துக்கு ஆளாகிறாங்க நம்ம சவுத் ஆப்பிரிக்கா. இதில் என்ன தான் நடக்குதுன்னா, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா டீம் பொறுத்தவரை நெர்வஸ், அந்த நெர்வஸ்லேருந்து வெளியே வந்தால் மட்டுமே தான் அவங்க கப் அடிக்க முடியும். அதாவது மென்ஸ் ஆகட்டும் உமன்ஸ் ஆகட்டும், அந்த நெர்வஸ்லேருந்து வெளியே வர ஒரு ஃபைனல்னாலே ஃபைனலோட நெர்வஸ், அந்த நெர்வஸில் அவங்க வந்து அடிக்கிறதே இல்லை. வெறும் 82 ரன்களை மட்டும்தான் அடித்தது, யாருமே பர்ஃபார்ம் பண்ணல. 82 ரன் தானே அப்படின்னு சொல்லி இந்தியா களமிறங்க ஓப்பனிங்கில் ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணாலும் பின்னாடி வந்து வேறு லெவலில் ஒருத்தவங்க ஆடி இருக்கு. அவங்க யாருன்னா கோங்காடி த்ரீசா. இந்த சீரீஸ்லேயே வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி நம்ம இந்தியன் டீமை வின் பண்ண வச்சுருக்காங்க. அவங்க வேறு லெவலில் ஆனதால என்னமோ ஈஸியாக வந்து இந்தியா வின் பண்ணிடுச்சு. கோன்காடி த்ரீசா அதாவது ஃபைனலில் நெர்வஸாக இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கா டீமோட நம்ம ஆள் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம், அதாவது பவுலிங்லேயும் 3 விக்கெட்டு, பேட்டிங்லேயும் 46 ரன்களை அடித்து நம்ம இந்திய அணிக்கு ஃபைனல் கோப்பையை தட்டி பறிச்சிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா இடம். கோன்காடி திரிசா நம்ம சினிமா ஸ்டார் திரிசா இல்லைங்க, கோன்காடி திரிசா ICC final win பண்ணி இதனால என்னமோ இந்தியா வந்து ஈஸியாக டார்கெட்டை சேஸ் பண்ணி India win by 9 wickets. அதாவது ஜெய்சா வந்த பிறகு என்னமோ தெரில, 2024 T20 world cup, இப்போ 119 women's T20 world cup, ஏகப்பட்ட T20 world cup player of the match Trisha Gongadi. Trisha Gongadi வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இதில் இந்தியா பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சீரீஸ் ஃபுல்லாக இந்த டோர்னமெண்ட்டு ஒரு மேட்சுமே தோக்கலை. அதாவது பாயிண்ட்ஸ் டேபிளில் குரூப் ஸ்டேஜும் சூப்பர் 12லையும் சூப்பர் 6 எதுலேயுமே தோக்காமல் செமிஃபைனல்லையும் இங்கிலாந்தை போட்டு எறிஞ்சு ஃபைனல் வந்து சவுத் ஆப்பிரிக்காவையும் வின் பண்ணி player of the match and player of the tournament Trisha Gongadi. அதாவது வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸு, பவுலிங்கிலும் சரி பேட்டிங்கும் சரி. இப்படி அடித்ததுனால என்னமோ நம்ம நிக்கி பிரசாத் கேப்டன், இந்தியாவோட உமன்ஸ் அண்டர் 19 கேப்டனாக ஈஸியாக கப் அடித்து வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த கப்பை எடுத்து செலிப்ரேஷன் பண்ணும்போது வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸு. நம்மளோட 1.6 பில்லியன் பீப்புள் நினச்சது என்னமோ ஈஸியாக ஐசிசி ட்ராஃபி அடிக்கணும், கப் அடிக்கணும். ஆனால் அப்படி தான் போயின்னு இருக்குது. அவங்க செலிப்ரேஷன் நம்ம செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி நம்மளோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு வெற்றி. பெண்களும் ஈஸியாக கப்படிப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம ஆள் ஜெய்சா உள்ளே போயிட்டு கோப்பையை கொடுத்து, அதாவது நம்ம பிசிசிஐ சேர்மனாக இருந்தப்போ கூட ஒரு கப் அடிக்கலப்பா, நம்ம ஐசிசி சேர்மேன் ஆகி 2 கப்பு அடிச்சுட்டாங்கப்பா. அதாவது மென்ஸ் T20யும் உமன்ஸ் அண்டர் 19 T20. இதுக்கு மேலே மேலும் மேலும் கப்பை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்காரு. ஜெய்சா அந்த போஸ்ட்டில் வந்து வேறு லெவலில் வந்து ஒரு கிளிக் பண்ணியிருக்காரு. அது மூலிமா என்னமோ அடுத்து நம்ம ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணால் அதை ஜெய்சா நினச்சா மட்டும்தான் வின் பண்ண முடியும். இதே மாதிரி தாங்க 2008லேயும் நம்ம வேவ் பர்னல் விராட் கோலி இவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா மோதி இருக்கிறாங்க சவுத் ஆப்பிரிக்காவில். அவங்க அதில் வந்து விராட் கோலி வின் பண்ணி வேறு லெவலில் மாஸ் காமிச்சு அவர் அடித்த கப்புலேயே, விராட் கோலி அடித்த கப்புலேயே அண்டர் 19 வேர்ல்டு கப்பு தான். அதே மாதிரி என்னமோ நிக்கி பிரசாத்தும் கப் அடித்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இது 2 பேருமே லெஃப்ட் சைடில் நின்றுக்கிறாங்க அந்த போஸ்டில். அப்போ பார்த்தீங்கன்னா 2008 விராட் கோலி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொன்காடி திரிஷா, இவங்க 2 பேர் பர்ஃபார்ம் வேற மாதிரி இருந்திருக்கு. வேற மாதிரி அவங்க பர்ஃபார்ம் பண்ணதை என்னமோ தெரில, அழகாக வந்து ஆப்னண்டை வீழ்த்தி கப்பாக வின் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு அல்டிமேட்டான விஷயம் என்னென்னா, சவுத் ஆப்பிரிக்கா எத்தனை டைம் தோப்பாங்க? ஒரு டைம் தோக்கலாம், 2 டைம் தோக்கல. வருஷ வருஷம் வட்ட வட்டமாக ஃபைனல் வந்து ஃபைனலில் ஆப்டன் டீமு நாங்கள் ஈஸியாக அவங்களுக்கு கப்பு கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் வந்து டஃப்பே கொடுக்காம ஈஸியாக வின் பண்ண வச்ச சவுத் ஆப்பிரிக்கா. இதிலிருந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க? உமன்ஸ் ஆகட்டும் மென்ஸ் ஆகட்டும், அடுத்த ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் ஃபைனல் வருமா சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும் மக்களே. சவுத் ஆப்பிரிக்கா நம்ம வரப்போகிற ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி 2025 பாகிஸ்தானில் ஃபைனல் வருமா மென்ஸ் கிரிக்கெட்?
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் cricket video வை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.